ஐநூறு ரூபா அவர்கிட்ட கை மாத்துவாங்க. அத சொன்ன தேதிக்கு தரல, அதனால கோவத்துல போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஏய், எது ஐநூறா?
ம், ஆமண்ணே.
சிங்கோயால ஐம்பதாயிரம்டா.
என்ன கணக்குண்ணே ஐம்பதாயிரம்?
என்ன கணக்கு நான் கேக்குறேன்?
ம்,
உன்னோட தகுதிக்கு என்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கினல்ல, அதுக்கு ஒரு வட்டி.
ஆமா, நல்லா இருக்க. ம்,
நீ வீட்டுல இருந்துகிட்டு இல்லன்னு சொல்ல வச்சல்ல, அதுக்கு ஒரு வட்டி.
ஆஹா, ஆ,
என்ன பார்க்கும் போதெல்லாம் நீ ஓடுவல்ல, அதுக்கு ஒரு வட்டி.
ம் ம்
ஓடுற ஒன்ன நான் துரத்திக்கிட்டு வருவேன்ல, அதுக்கு ஒரு வட்டி.
ம். ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
பிரிப்பேன்.
சரி சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
புதுசா இருக்குல்ல? ஒரு மனிதாபிமான அடிப்படையில வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டுக்க.
பின்ன என்னடா மனிதாயமான அடிப்படையில் ஐம்பதாயிரம் போட்டுக்காரு, அதை போய் எங்களுக்கு நீ அவரை நான் எப்ப அடிக்கணும்னு எனக்கு தெரியும்டா. நான் அடிக்கும் போது அவர் பேசவே மாட்டாரு.
பேச மாட்டானா?
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, நான் அடிக்கும் போது நீங்க பேசவே மாட்டீங்க, கம்முன்னு இருப்பீங்க. நடந்துச்சா நடந்துச்சா நடந்துச்சாடா?